ஆடை இல்லாத மனிதனை அரை மனிதன்னு சொல்லுவாங்க. ஆசை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இருக்கிறாங்களா? நிச்சயமாக கிடையாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஆசை, வேண்டுதல், பிரார்த்தனை இது நிறைவேற என்ன வேணாலும் செய்யலாம், என்ன பரிகாரம் வேணாலும் செய்யலாம், எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு எல்லாருடைய மனநிலையும் முட்டி மோதி ஒரு இடத்துல நிற்குது. இப்போ உங்களுடைய அனைத்து வித பிரார்த்தனைகளும் ஆசைகளும் நிறைவேற சக்தி வாய்ந்த சிவன் மந்திரம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நிஜமாவே சக்தி வாய்ந்த சிவன் மந்திரம் இருக்குது. இது ரகசிய மந்திரம்னு கூட சொல்லலாம். இந்த மந்திரத்தை பற்றி ரிக் யஜூர்வேதம் தெளிவாக சொல்லுது. தினமும் இந்த மந்திரத்தை சொன்னால் சகல நன்மைகளும் பிறக்கும். சித்தர்கள், ரிஷிகள் இந்த மந்திரத்தை அதிகம் பயன்படுத்தி சாகாவரம் சிவனிடம் பெற்றுள்ளனர். அப்படி என்ன மந்திரம் அப்படின்னு கேட்குறீங்களா? மகா மிருத்துஞ்சய மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புத மந்திரத்தை சஞ்சீவினி மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகா மந்திரத்தை முதன் முதல்ல பயன்படுத்தி பயன் அடைந்தவர் மார்க்கண்டேய மகரிஷி. நெடுங்காலமாக மிருகண்டு முனிவருக்கும் அவருடைய மனைவி மதுமதிக்கும் பிள்ளை வரம் இல்லாமல் இருந்தது. அவர் மிகுந்த சிவபக்தர். சிவனை நினைத்து அவர் தவம் இருந்து இந்த குழந்தையை வரமாக வாங்கினார். அப்போ சிவன் கேட்டாராம், நான் உனக்கு நோய் நொடியுள்ள நீண்ட ஆயுளை உடைய குழந்தையை தரட்டுமா? அப்படி இல்லைனா 16 வருஷமே வாழக்கூடிய அதி புத்திசாலியான கடவுள் பக்தி நிறைந்த குழந்தை வேணுமான்னு கேட்டாராம். எனக்கு 16 வயசு வாழ்ந்தாலும் அந்த குழந்தை உன்னுடைய திருவடியை நினைத்து கொண்டே வாழட்டும் அப்படின்னு வரம் கேட்டாராம் மிருகண்டு முனிவர். அதே போல மார்க்கண்டேயர் வந்து பிறக்க அவருக்கு சிறு வயதிலிருந்தே சிவன் மீது தீராத பற்று, காதல், பக்தி என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட அந்த குழந்தை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா அழகா வளர்ந்து வரும்போது 16 வயதை நெருங்கும் போது பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? தம்பி, நீ நாளைக்கு இறந்துற போற அப்படின்னு சொல்ல முடியுமா? பெற்றோர்களுக்கு தெரிஞ்ச அந்த உண்மை அவங்களுடைய முகத்தில் வாட்டமாக தெரிய என்ன விஷயம்னு மார்க்கண்டேயர் கேட்க, இந்த மாதிரி நடந்தது, இப்படி வரம் வாங்கி நீ பிறந்த குழந்தைன்னு அவங்க அப்பா மிருகண்டு முனிவர் சொல்ல, என்னை கொடுத்த சிவனுக்கு என்னை காப்பாற்றவும் தெரியும் அப்படின்னு நான் சிவனை நோக்கி தவம் இருக்க போறேன்னு சொல்லி மார்க்கண்டேய மகரிஷி சிவனை நோக்கி தவம் இருந்து இந்த அற்புத மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் சொல்ல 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 இந்த மந்திரத்தின் தவத்தால், இந்த மந்திரத்தின் சக்தியால் சிவன் மனமிறங்கி காட்சி தந்தார். யமதர்மராஜனிடம் இருந்து மார்க்கண்டேயரின் உயிரை மீட்டதோடு மட்டும் அல்லாமல் என்றும் சிரஞ்சீவியாக இருக்க கடவாய் அப்படின்னு வரம் அளித்தாரு. இப்படிப்பட்ட இந்த மந்திரம்தான் மகா மிருத்துஞ்சய மந்திரம். இந்த மந்திரத்தால சந்திரனுடைய சாபம் தீர்ந்த கதையும் இருக்கு. பிரஜாபதி தக்ஷாவிடம் பெற்ற சாபத்தால் சந்திரனுக்கு தெரிந்த 64 கலைகளில் தினமும் ஒரு கலையாக இழந்து கொண்டே வந்தார். இதனால் சந்திரனுக்கு என்ன ஆகுமோ என பயந்த அவரின் மனைவி சதி மார்க்கண்டேய மகரிஷியை சந்தித்து மந்திர உபதேசம் பெற்று சந்திர பகவானை காப்பாற்றினாள். சந்திரனை காப்பாற்றுவதற்காக தேவர்களும் முனிவர்களும் எல்லோரும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க சிவன் காட்சி தந்து பிறை சந்திரனை தலையில் சூடி சந்திரனின் சாபம் நீக்கி வரம் தந்தருளினார். அப்படிப்பட்ட அதி சக்தி வாய்ந்த மந்திரம் சாக கிடக்கிறவங்களை கூட பிழைக்க வைக்கும், வேண்டியதை அப்படியே நிறைவேற்றும். ஆனால் இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோட நிச்சயமாக இதை சொன்னால் சிவன் நமக்கு எல்லாவற்றையும் தருவான் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்க சொல்லணும். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டி வர்த்தனம் உர்வா ருகமிவ பந்தனான் மிருத்தியோர் மூஷிய மாமிருதாம். அதி சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்ல சொல்ல இது ஒரு சக்தி வாய்ந்த கவசமாக உங்களை சுற்றி அரண் அமைத்து உங்களுடைய அனைத்து துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றி வெற்றி மேல் வெற்றி பெற்று தரும். சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுவதால் கிடைக்கும் நன்மைகள் இறந்த உயிரை கூட மீட்டு தரும். மரண விளிம்பில் இருப்பவர் கூட புது வாழ்வு பெறுவார்கள். தொடர்ந்து சொல்ல சொல்ல இது கவசமாக மாறும். சாவு ஒன்றுதான் வழி, என் பிரச்சனை கைமீறி போனது அப்படின்ற நிலையை மாற்றி நல்வாழ்வு தந்து வாழ்க்கையை வளமாக மாற்றும். சிவ நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை திங்கக்கிழமை சொல்ல ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்வு சீரும் செழிப்புமாக மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிச்சு தினமும் 108 முறை வரைக்கும் சொல்லுங்க. எல்லாம் நன்மையாக நடக்கும். ஓம் நமச்சிவாய.